ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் நாளாந்தம் ஏதோ ஒரு மூலையில் ஏதோ ஒரு இடத்துல AI tools புதுசாக அறிமுகப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த AI உலகத்தில் நாங்கள் அது சம்பந்தமான தகவல்கள் அறிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கிறது. அந்த அடிப்படையில் கூகுளால் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிற NotebookLM AI tools வச்சு நாங்கள் என்னென்ன விஷயங்களை செஞ்சு கொள்ளலாம்ங்கிற ஒரு விஷயத்தையும், NotebookLM ஊடாக என்ன விஷயங்களை நாங்கள் தெரிஞ்சு கொள்வதோடு அதில் இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ், அதாவது என்னென்ன விஷயங்கள் அதில் ஸ்பெஷலாக இருக்குங்கிறதோட அது நாங்கள் எப்படி அந்த AILM டூலுங்கிறத வச்சு நாங்கள் என்ன விஷயங்களை செஞ்சு கொள்ளலாம்ங்கிறதையும் பார்ப்போம். இந்த டூலின் ஊடாக யூடியூப் லிங்கை வச்சு அந்த யூடியூப் லிங்கில் இருக்கக்கூடிய சகல தகவல்களையும் டெக்ஸ்ட் ஃபார்மட்டில் நாங்கள் அறிஞ்சு கொள்வதற்கான ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. அதே போல் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய சில குறைகள் என்னங்கிறதையும் எங்களுக்கு அந்த AI tools வந்துட்டு எங்களுக்கு கன்வெர்ட் பண்ணி தரும். அது மாத்திரம் இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய விடயங்களை சமரியாக ஒரு வீடியோ நாங்கள் செஞ்சு கொள்வதற்கான வசதியும் இருக்குது. அதே போல் கன்செப்ட் மேப் கிரியேட் பண்ணுறதுக்கான வசதி இருக்கு, குயிஸ் கிரியேட் பண்ணுறதுக்கான வசதி இருக்கு. ஸோ இதுகளை எப்படி நாங்கள் இலகுவாக செஞ்சு கொள்ளலாம்ங்கிறத இந்த வீடியோ.
ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிவிட்டு நாங்கள் முதல்ல கூகுளுக்கு வந்து கூகுளில் இந்த இடத்துல NotebookLM அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுவோம். டைப் பண்ணிவிட்டு நாங்கள் என்டர் பண்ணினோம்னு சொன்னால், என்டர் பண்ணின உடனே ஃபஸ்ட்டுக்கு லிங்க் வரும், கூகுள் NotebookLM அப்படின்னு சொல்லி அதை நாங்கள் கிளிக் பண்ணுவோம். கிளிக் பண்ண உடனே மேலுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அட்ரஸ் வரும். அதுக்கு பிறகு இங்கே பாருங்கள், உங்களுக்கு ஆப் ஃபோனில் யூஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷனும் இருக்குது. இதில் ட்ரை நோட் புக் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு காட்டும். அதை நாங்கள் கிளிக் பண்ணிக்கொள்வோம். கிளிக் பண்ணதுக்கு பிறகு எப்படி லோடிங் அப்படின்னு சொல்லி மெசேஜ் ஒன்று வரும். இந்த இடத்த welcome to note book அந்த இடத்துல டிக் பண்ணிவிட்டு நாங்கள் அதை செலக்ட் பண்ணிடுவோம். செலக்ட் பண்ணதுக்கு பிறகு இதில் பாருங்கள், வலது பக்கம் செட்டிங்ஸ் இருக்கும். அந்த செட்டிங்ஸை நாங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல போயிட்டு அவுட்புட் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லி வரும். இந்த இடத்துல லாங்குவேஜை நாங்கள் செலக்ட் பண்ணி தமிழை நான் செலக்ட் பண்ணி இங்கே இடத்துல சேவ் பண்ணிக்கொள்கிறேன். அதுக்கு அப்புறமா க்ரியேட் நியூ நோட் புக் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் காட்டும். அந்த நோட் புக் ஆப்ஷனை நான் கிளிக் பண்ணிவிட்டு NotebookLMங்கிற இந்த புது விண்டோ வார இடத்துல பாருங்கள், டிஸ்கவர் சோர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் காட்டும். அந்த டிஸ்கவர் சோர்ஸுங்கிறத நாங்கள் கிளிக் பண்ணால் அதில் இப்படியான ஒரு ஆப்ஷன் வரும். இதில் Web கூகுள் டிரைவ் இருக்கும். வெப்பை நான் இங்கே இடத்துல கிளிக் பண்ணி ஒரு யூடியூப் லிங்க் ஒன்றை நான் இந்த இடத்துல சர்ச் பண்ணி வச்சுக்கிறேன். அதை காப்பி பண்ணுறேன். காப்பி பண்ணி இந்த டிஸ்கவர் சோர்ஸுங்கிற இடத்துல நான் இதை சப்மிட் பண்ணுறேன். சப்மிட் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணின உடனே எனக்கு ஒரு லிங்க் வந்துக்கிட்டு இந்த இடத்த டிஸ்பிளே ஆகும். அதாவது நான் கொடுத்த யூடியூப் லிங்கோட தொடர்பான சகல லிங்க்ஸும் வந்துக்கிட்டு இந்த இடத்துல இருக்கும். நாங்கள் ஸ்க்ரோல் பண்ணி தெரிஞ்சு கொள்ள இயலும். இதில் எல்லாத்தையும் நாங்கள் கொடுக்கலாம். ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்குங்கிறதால நான் செக் பாக்ஸை கேன்சல் பண்ணிவிட்டு ஒன்றை கிளிக் பண்ணிவிட்டு நான் இம்போர்ட் பண்ணுறேன். இம்போர்ட் பண்ணின உடனே எந்த அந்த வீடியோ சம்மந்தமாக இந்த இடத்துல சர்ச் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கு. எடுத்த உடனே நான் சர்ச் பண்ணின வீடியோ இதுதானாங்கிறத இங்கே கிளிக் பண்ணி கீழே இருக்கிற அந்த டெப்பை நான் டச் பண்ணின உடனே பாருங்கள், இப்போ எனக்கு லோடிங் ஆகுது. லோடிங் ஆன உடனே இப்போ எனக்கு நான் அது சம்மந்தமான தகவல்கள் வந்துட்டு இதில் எனக்கு டெக்ஸ்ட் ஃபார்மேட்டில் தந்துட்டு, டெக்ஸ்ட் ஃபார்மேட்டில் தந்த உடனே எனக்கு தேவையான மாதிரி அந்த டெக்ஸ்ட் ஃபார்மேட்டை நான் இந்த இடத்துல யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இந்த இடத்துல பாருங்கள், ரைட் சைடில் குயூஸ் நிற்கிறேன். குயிஸ், அந்த க்யூஸை நான் கொடுக்குறேன். அது சம்மந்தமான குயிஸ் வந்துக்கிட்டு இந்த இடத்துல எனக்கு ப்ரிப்பேர் ஆகுது. ப்ரிப்பேர் ஆகி முடிஞ்சு இப்போதைக்கு நான் அதை கிளிக் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், இது தொடர்பாக குயிஸ் வந்துட்டு எனக்கு ரெடி ஆகிட்டு 5 கொஷின்ஸ், அதாவது க்யூஸ் வந்துட்டு குயிஸ் இதில் ரெடி ஆகிருக்கு. நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு கொடுத்து நான் 5 எனக்கு பார்த்துக்கொள்றதுக்கான ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதெல்லாம் நான் பார்த்ததுக்கு பிறகு லெஃப்ட் சைடில் பாருங்கள், அப்படியே மேலுக்கு நாங்கள் பார்த்த உடனே ஸ்டூடியோ ஒன்று இருக்குது. அந்த ஸ்டூடியோங்கிறத நான் இந்த இடத்துல கிளிக் பண்ணேன். கிளிக் பண்ணிவிட்டு கீழே கன்செப்ட் மேப் அப்படிங்கிறத நான் கொடுக்குறேன். அந்த மைண்ட் மேப்பை நான் இந்த இடத்துல கொடுத்துட்டேன். அதுவும் ரெடி ஆகிட்டு அதை நான் கிளிக் பண்ணி பார்க்குற நேரம் எப்படி வரும். இதில் நாங்கள் அதை மூவ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்குது. அதை நாங்கள் ஒவ்வொரு டைம் டச் பண்ணுறோம், கிளிக் பண்ணுற நேரம் அது சம்மந்தமான சப் கன்செப்ட் மேப் எங்களுக்கு இதில் காட்டும். நாங்கள் இதில் பார்த்து எங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளையிலும். இதுகளெல்லாம் பார்த்து நாங்கள் தெரிஞ்சு கொண்டதுக்கு பிறகு மேலுக்கு வலது பக்கம் 2 அம்புக்குறிக்கு அதை நான் இந்த இடத்துல கொடுத்த உடனே இது வந்துட்டு க்ளோஸ் ஆகிடும். மீண்டும் நான் ஸ்டூடியோங்கிறத கிளிக் பண்ணுறேன். அதுக்கு பிறகு ஆடியோங்கிறத நான் இந்த இடத்துல கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணின உடனே இதில் இருக்கிற ஆடியோ சம்மந்தமான தகவல்களை அது எடுத்துக்கொள்ளும். அது மாத்திரமல்லாமல் இதில் இருக்கிற குறைபாடுகளையும் அது எங்களுக்கு சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கும். அடுத்தது இதில் எதை அவர்கள் உள்ளடக்க வேண்டும், எதை உள்ளடக்கலைங்கிற விஷயங்களை எல்லாம் எங்களுக்கு தெளிவாக இதை எங்களுக்கு ஃபாலோ பண்ணி இதை எங்களுக்கு ஆடியோ வகையில் தரும். அதை நாங்கள் எங்களுக்கு கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ எனக்கு ஆடியோ ரெடி ஆகிட்டு இந்த இடத்துல நான் ப்ளே பண்ணுறேன்னு பாருங்கள் எப்படி வருதுன்னு சொல்லி.
வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு யூடியூப் வீடியோவோட எழுத்துப்படியா கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது வந்து பினான்ஸ் பிளாட்ஃபார்ம்ல இலவசமா பணம் சம்பாதிக்கிறத பத்தி பேசுது. பினான்ஸ் ஹோம் பேஜ்ல கெட் ரிவார்டட் கேம்பெயின்னு ஒன்னு இருக்கிறதா சொல்றாங்க.
ஆமா.
அது வழியா இந்த ரெட் பேக்கெட் மூலமா 25 வரைக்கும் கிடைக்கும்னு போட்டிருக்கு. ஆனா 25 என்ன? 25 ரூபாயா, டாலரா, என்ன அது?
ஆமா, அது வந்து get up to 25 with red பேக்கெட்ஸ்னு இருக்கு. நீங்க கேக்குற மாதிரி அந்த 25ஓட யூனிட் என்னன்னு தெளிவா சொல்லல.
ஓஹோ.
பொதுவா இந்த மாதிரி ரிவார்ட் இதுல எல்லாம் USDT, அதாவது டெத்தர் யூஸ் பண்ணுவாங்க. அது டாலர் மதிப்புக்கு ஈக்குவலா இருக்கும். சோ ஒருவேளை அது USDT-யா இருக்கலாம்.
இருக்கலாம், ஆனா உரப்பா சொல்லல.
சொல்லல. இது முதல் குழப்பம்னு வச்சுக்கலாம்.
சரி, அப்புறம் இன்னொன்னு, ஒரு ரிவார்ட் கிடைச்ச மாதிரி ஒரு மெசேஜ் வருதான், congrats only you have received 80 அப்படின்னு. இங்கேயும் அதே கதை தான். 80 என்ன?
ஆமா, இதுவும் அதே மாதிரி தான். 80 USDT-யா இருக்க வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. அது பெரிய அமௌண்ட்.
அப்போ
இது வந்து ஒருவேளை ஏதோ ஒரு கிரிப்டோ கரன்சியோட 80 யூனிட்ஸா இருக்கலாம்.
இது அந்த ரெட் பாக்கெட்டுங்கிற விஷயத்தோட சில பகுதிகளை ரிவார்டு கிடைக்கிறது, மாத்துறது, புதுசா உருவாக்குறது, எங்க ஷேர் பண்றாங்க, இப்படி சில துண்டு துண்டான தகவல்களை மட்டும்தான் காட்டுது.
என்னென்ன முக்கியமான விஷயங்கள் மிஸ் ஆகுது?
ஒன்னு, அந்த 80 யூனிட்டோட உண்மையான மதிப்பு என்ன, இல்ல அந்த 25 வரைங்கிறதுல எவ்வளவு நிஜமா கிடைக்கும், இது எதுவுமே தெரியல. பைசா கணக்கா இருக்கலாம். ரெண்டு, இதுக்கு என்ன கண்டிஷன்ஸ், ஏதோ டெபாசிட் பண்ணணுமா, ட்ரேட் பண்ணணுமா, KYC வேணுமா, இந்த டீடைல்ஸ் இல்ல.
முக்கியமானது 3, ரிஸ்க். கிரிப்டோனாலே ரிஸ்க் அதிகம். இந்த மாதிரி விளம்பரத்தை வச்சு ஏமாத்துறவங்களும் இருக்காங்க. பாதுகாப்பு பத்தியோ ரிஸ்க் பத்தியோ ஒரு வார்த்தை கூட இல்ல.
ஆமா.
அதே சமயம் அதில் வீடியோ சம்பந்தமாக நான் அதையும் நான் உங்களுக்கு வீடியோ ஓவர்வியூங்கிறத கொடுத்து அதையும் ரெடி பண்ணி கொடுத்துருக்கிறேன். அது இப்போதைக்கு எனக்கு வீடியோ ரெடியாகி கொண்டிருக்கு. இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய, அதாவது நான் எடுத்த யூடியூப் லிங்கில் இருக்கக்கூடிய சமரியை இது எனக்கு இந்த இடத்துல வீடியோவாக எனக்கு க்ரியேட் பண்ணி தருது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஸ்டூடியோங்கிறதுல எனக்கு இப்போ வீடியோ ரெடி ஆகிட்டு, ரெடியான உடனே இந்த வீடியோவில் இருக்கக்கூடியதை ஒரு குறிப்பிட்ட ஒரு சின்ன வீடியோ உண்டாக எனக்கு இதை க்ரியேட் பண்ணி இதை நான் யூஸ் பண்ணுறதுக்காகவும் அல்லது நான் லேசாக விளங்கி கொள்வதுக்காக வேண்டியும் இந்த ஸ்டூடியோ, அதாவது எல்லாம் நோட் புக் வந்து எனக்கு ரெடி பண்ணி தந்திருக்கு. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த எனக்கு ப்ரிப்பேர் பண்ணின வீடியோ, இந்த வீடியோவை நான் பார்த்தேன். அதை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கொள்ள இயலும். இப்போ வீடியோ எனக்கு ஒர்க் பண்ணுது.
எல்லாருக்கும் வணக்கம். கிரிப்டோ மூலமா பணம் சம்பாதிக்கலான்னு நிறைய பேர் சொல்றதை நம்ம கேட்டிருப்போம். ஆனா அதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு? கோகுல் டெக் தமிழ் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல்ல ஃபினான்ஸ்ல இருக்கிற ரெட் பாக்கெட் முறையை பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அது என்ன, அது எப்படி வேலை செய்யுதுன்னு நாம இன்னைக்கு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம் வாங்க.
இப்போ அந்த வீடியோவை நான் டவுன்லோட் பண்ணுறேன். டவுன்லோட் பண்ணி என் சிஸ்டத்தில் நான் அந்த வீடியோவை சேவ் பண்ணிக்கொள்கிறேன். சேவ் பண்ண பிறகு அதை நான் ஒரு MP4 ஃபைலாக அதை ஓப்பன் பண்ணி எனக்கு பார்த்துக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் இந்த வீடியோவில்.
எல்லாருக்கும் வணக்கம். கிரிப்டோ மூலமா பணம் சம்பாதிக்கலான்னு நிறைய பேர் சொல்றதை நம்ம கேட்டிருப்போம். ஆனா அதுல எந்த அளவுக்கு உண்மை வாங்க இப்ப முடியும்னு ஒரு வாங்க என்னென்ன ஸ்டெப்ஸ் செஞ்சு காட்டினாங்கன்னு ஒண்ணு விடாம பைனான்ஸ் வெப்சைட்ல இந்த ரிவார்ட் ஆப்ஷனை எங்க போய் தேடுறது, அந்த வீடியோல அவங்க எப்படி அதை கண்டுபிடிக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஏன்னா கரெக்டான இடத்துக்கு போனாதானே அடுத்த ஸ்டெப். அவங்க காட்டின வழி பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள்.
இப்படி எங்களுக்கு தேவையான மாதிரி இதை நாங்கள் க்ரியேட் பண்ணிக்கொள்ள இயலும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஏதும் சந்தேகம் இருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் பல சுவாரஸ்யமான வீடியோக்கள் அஞ்சுக்குள்ளே முடிச்சால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் புதிய வீடியோக்குள்ள நீங்க தெரிஞ்சுக்கொள்ளணும்னா அந்த வீடியோ சம்பந்தமா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அந்த வீடியோ சம்பந்தமா நாங்கள் தரத்துக்கு காத்து கொண்டிருக்கிறோம்.